ஹாய் ஹலோ மக்களே வணக்கம். இன்று முக்கிய செய்திகள். இப்போ நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் பார்த்தீங்க அப்படின்னா, சாப்பிட தாங்க வந்திருக்கிறேன். என்ன சாப்பாடு பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி சோறு, பழைய சோறு தான் நான் வந்து நான் சாப்பிட்றேன். ஆல்ரெடி நான் வந்து சாப்பாடு போட்டு சூப்பராக அப்படியே கரைச்சி வச்சுட்டேன். உப்பு போட்டு வச்சுட்டேன். நான் உப்பு போட்டு நீரார் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுட்டு, வெயில் பயங்கரமாக அடிக்குது எங்கள் ஊரில், அதனால் தண்ணி சோறு. இப்போ இந்த தண்ணி சோத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை மிளகா உள்ளே வந்து கரைச்சி விட்டுக்கலாம். பட்டக்குன்னு இந்த காம்பு இருக்குங்களே, இந்த காம்பு அப்படியே பிடுங்கி அப்படியே பாருங்க, ரெண்டாக அப்படியே உடச்சி கறக்கு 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 கறக்குன்னு கரைசிக்கலாம். கரைசி விட்டதா அடுத்தது இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாருங்க, சுட்ட மிளகா ரெண்டு, அப்புறம் ரெண்டு வெங்காயம், அப்புறம் வறுத்த முருங்கைக்காய். தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? வறுத்த முருங்கைக்காய் அப்படியே கரைசி அள்ளி தின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, சுட்ட மிளகா, வேற லெவல். பாருங்க, இங்க பாருங்க, முருங்கைக்காய். நல்லா இருக்கு, செம்ம டேஸ்ட்டு. இது மாதிரி வந்து வெயில் நேரத்தில் எவ்வளோதான் நம்ம விதவிதமாக சாப்பிட்டாலும் இந்த தண்ணி சோத்துக்கும் இந்த சுட்ட மிளகாய்க்கும் வெங்காயமும் கடிச்சுக்க ஏதோ ஒரு காய். நான் வந்து முருங்கைக்காய், உங்களுக்கு என்ன காய் பிடிக்குமோ வறுத்து சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்டா வேறு லெவலில் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் தின்னு பாருங்கள் எப்படி இருக்கும்னு. முருங்கைக்காய், சுட்ட மிளகா, வெங்காயம், இதுதான் வந்து உடம்புக்கு நல்லது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வந்து பழைய சோறு சாப்பிடுங்க. பழைய சோத்தெல்லாம் வந்து கொட்டிடாதீங்க. நைட் ஆக்குனா காலையில் வந்து அது தண்ணி ஊற்றி நைட் ஆக்குறீங்களே, அதை வந்து தண்ணி ஊற்றி வச்சு, நீரா தண்ணி ஊற்றி வச்சு காலையில் இன்னும் 2 நாள் கழிச்சு கூட தண்ணி சோறு ஊற்றி சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஓகேங்களா? பாய் பாய், see you.